அனைவருக்கும் வணக்கம். இதை பார்த்தீங்களா? விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே போதும், சிங்கப்பூர் வந்து 10 நாளைக்கு முன்னாடியே வந்து களை கட்டிடும். எவ்வளோ வகையான vinayagar பாருங்கள். இது அனைத்துமே வந்து மண்ணால் செய்யப்பட்ட vinayagar. ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த vinayagar வாங்கலாமா அந்த vinayagar வாங்கலாமான்னு சொல்லிட்டு அங்கே வாங்க போனாலே போதும், நமக்கு மனசே வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்களா, அது மண் vinayagar. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வண்ணம் தீட்டிய vinayagar. ஒவ்வொரு விநாயகரும் அழகழகாக அவ்வளோ அருமையாக வண்ணம் தீட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு விநாயகரும் பாருங்கள், ஒரே மாதிரி இருக்காது. ஒன்று ராஜ அலங்காரம், கிரீடம் வச்சுருக்கும், அருமையாக இருக்கும் பாருங்கள். அது இல்லாமல் சின்ன vinayagar, மீடியமான vinayagar, அதை விட பெரிய விநாயகர்னு சொல்லிட்டு பலவிதமான vinayagar இங்கே இருக்கும். இங்கே வாங்க போனாலே எது வாங்கலாம்னு சொல்லிட்டு நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி பார்த்தீங்களா அலங்கார பொருட்கள், இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா வாங்கின்னு போயிட்டு இங்கே vinayagar வீட்டில் வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். எங்கே இருந்தாலும் வாங்க, லிட்டில் இந்தியா சிங்கப்பூர்.